தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நவம்பர் 22 சனிக்கிழமை சரியாக மதியம் 2 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தற்பொழுதைய வானிலை அமைப்பின்படி தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலான மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்து வரக்கூடிய இந்த நிலையில் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து பகுதிகள் 120 மில்லிமீட்டர் அளவிற்கு, கிட்டத்தட்ட 112 சென்டிமீட்டர் அளவிற்கு அங்கே மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அதனை தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாவட்டத்தின் நாலுமுக்கு 106, காக்காட்சி 92, மாஞ்சோலை 88, பாபநாசம் 46, இதெல்லாமே திருநெல்வேலி மாவட்டம் தான். இன்னும் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பரவலான பகுதிகளில் மழைப்பொழிவு, தூத்துக்குடி மாவட்டத்தின் பரவலான பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவல்லிகுண்டம் 35.5, ஒட்டப்பிடாரம் 34, சாத்தான்குளம் 27.8, மணியாட்சி 18, குலசேகரப்பட்டினம் 15, கயத்தாறு, இப்படி பல இடங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு, திருவாரூர் மாவட்டம் டெல்டாவின் பகுதிகளில், இப்படி ஏராளமான இடங்களில், அதாவது 1 சென்டிமீட்டர்லேருந்து கிட்டத்தட்ட 18 சென்டிமீட்டர் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக தென் மாவட்டங்கள் அமையப்பெற்ற ஒரு மழைப்பொழிவாக தற்பொழுது நீடிக்கக்கூடிய இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய இந்த நிகழ்வினால் மழைப்பொழிவை அமையப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். அங்கே அதிகபட்சமாக கம்மியாக சொல்கிற ஒரு, அதாவது அதிகபட்ச மழைப்பொழிவை தாண்டி அதிகபட்சமாக பரவலான மாவட்டங்கள்னு ஒரு பேர் இருந்தாலும் வட உட்புற மாவட்டங்களான இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கு மட்டும் மழைப்பொழிவை ஒரு சில இடங்களில் மட்டுமே கொடுத்த நிலையில் அங்கே மழைப்பொழிவு செல்லக்கூடிய ஒரு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இல்லாத ஒரு சூழ்நிலை. படிப்படியாக தெற்கு நோக்கி வரக்கூடிய மாவட்டங்களில் மழைப்பொழிவு கூடுதலாக அமைப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போது இந்த நிகழ்வு நேற்றைக்கு சற்றே வலிமை கூடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்த ஒரு நிலைன்னு சொல்லலாம். இப்போ வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அடையுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே காலை அறிக்கையில் நம்ம கொடுத்துட்டோம். இலங்கைக்கு, அதாவது காலை அறிக்கைன்றதை தாண்டி முந்தைய கால அறிக்கைகள்லையும் நம்ம வந்து இலங்கைக்கு ஒட்டிய தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய வரைக்கும் வலுவான நீரோட்ட பகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். அதனால் நிகழ்வுகள் அங்கே வந்து ஒரு தீவிரமடையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு வானிலை காரணிகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சொல்லலாம். ஸோ இப்போ இது குமரிக்கடலை நோக்கி நகரக்கூடிய ஒரு நகர்வாக இருக்கும் பட்சத்துலையும் அங்கே தாய்லாந்து வளைகுடாவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக, குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக வந்து அங்கே வந்து வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு மெல்ல மெல்ல அங்கேயே தீவிரமடைந்து கொண்டே தெற்கு அந்தமான் கரைக்கூ அதாவது பகுதிக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்போ உருவாகும்னா இன்னும் ஒரு 2 நாட்கள் எடுத்துக்கொள்ள ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இப்போ வரைக்குமே கிழக்கு காற்றின் அலைவுகள் ஏற்படக்கூடிய ஒரு ஈர்ப்பினால் நமக்கு வந்து மழைப்பொழிவு 24 தேதி காலகட்டங்கள் வரைக்குமே வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் சரி, டெல்டாவிற்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு அதாவது அந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு சாதகமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. இப்போ இந்த நிகழ்வு குமரிக்கடலில் நிலவக்கூடிய போகின்ற இந்த நிகழ்வு வந்து என்ன பண்ண போகுது அப்படின்னா தீவிரமடைவதற்கு ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். இது எந்த அளவுக்கு லட்சத்தீவை கடந்து போய் அது தீவிரமடைய போகிறதா, இல்லை இங்கேயே தீவிரம் அடைய போகிறதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்குது. நிலநடுக்கோட்டு பகுதியின் தெற்கு நீராவி காற்றை வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக அப்படி இருக்கும் பட்சத்தில் இது தீவிரமடைஞ்சால் அதை வந்து இழுக்கப்பெறும். அப்போ இழுக்கும் பொழுது இந்த நிகழ்வு எந்த வழித்தடத்தில் அங்கே இருக்கும்போ, அதாவது தென் மாவட்டங்கள் குமரிமுனை மாவட்டங்களை கடந்து போய் அது தீவிரமடைய போகிறதா அல்லது குமரிமுனையை ஒட்டிய பகுதிகளில் தீவிரமடைய போகுதா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்படி தீவிரமடையும் பட்சத்தில் கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டாக நமக்கு வந்து ஒரு அதீத கனமழை பொழிவை கொடுக்க போகிறதுன்னு சொல்லலாம். குமரி மாவட்டங்களான குமரி பகுதிகள் சரி, திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதிகளும் சரி, தென்மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இப்படி பார்க்கும்பொழுது தூத்துக்குடி இப்படி கடலோரம் தொடங்கி ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு அதீத கனமழை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக அமையும். இந்த இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய இந்த நிகழ்வு தீவிரமடைந்து இது அங்கேயே நீடிக்க பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையால் இப்போ வரக்கூடிய நிகழ்வு முன்னேற ஒரு சூழ்நிலைன்றது சற்று ஒரு தாமதமாக ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சப்போஸ் இந்த நிகழ்வு ஒரு தீவிரம் அடையாமல் ஒரு நார்மலாகவே இப்போ நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்நிலை என்ற ஸ்டேஜில் இப்போ இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலையிலே அதை அதாவது தீவிர தாழ்வு பகுதியாக வரைக்குமே முன்னேறி கொண்டே இருந்த சூழ்நிலையும் இப்போ அடுத்து வரக்கூடிய நிகழ்வு இந்த காற்றை வந்து அது ஈர்க்கப்பெற்று இதனுடைய செயலிழக்க செய்து அதனோடைய சென்று இணைக்கப்பெற்று அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறப் போகிறது அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து அதையும் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக தமிழகம் நோக்கி வந்தால் அதீத கனமழை, இதை விட இப்போ பெய்யக்கூடிய ஒரு மழைப்பொழிவை விட சற்று கூடுதல் பரப்பில் கனமழை இருக்கும். அது நம்மை விட்டு விலகி செல்லும் பட்சத்தில் அது எந்த இடத்துல ஏறப்போகுதோ அங்கே பாதிப்பை ஏற்படுத்தும் மழைப்பொழிவாக இருக்கும். நாம் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடங்கள் என்பது நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். நமக்கு எப்படியோ அதாவது மழைப்பொழிவு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய தென் மாவட்ட மக்கள் சில மக்கள்லாம் வந்து மழைப்பொழிவே அமையலை அப்படின்ற மாதிரி சில கமெண்ட்ஸில் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. இந்த அதாவது சென்யார் என்ற ஒரு புயல் வரும், அது வந்து தென் தமிழகம் ஊடாக பயணித்தால் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி ஒரு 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 பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு இந்த ஒரு சூழ்நிலையில் எதிர்பாராத விதமாக இந்த நிகழ்வே நமக்கு வந்து ஒரு தீவிரம் அடைய போகிற ஒரு சூழ்நிலை இருக்குன்னும் போது தென் மாவட்டங்களுக்கு ஒரு கூடுதல் பரப்பில் இந்த நிகழ்வு வந்து ஒரு கூடுதல் மழைப்பொழிவாக அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இது வரக்கூடிய மணி நேரங்களில் இது எந்த அளவுக்கு தீவிரம் அடையுது, அது எந்த இடத்துல போய் தீவிரம் அடையுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். குமரி கடலை ஒட்டிய பகுதிகளில் தீவிரமடைந்தால் குமரி மாவட்டங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் அமைப்பாக அமையப்பெறும் வாய்ப்பும் இருக்குது. குமரி முனை சரி, திருநெல்வேலி மாவட்டம் சரி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் சரி, ராமநாதபுரம் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 25 தேதி காலகட்டங்களில் கடந்தும் அந்த நிகழ்வு தீவிரமடைந்து அதே இடத்துல ஸ்ட்ரக்காகி நிற்க போகுது அப்படின்ற மாதிரி காரணம் ஒன்று இருக்குது. அப்படின்னா அது எதன் காரணமாக அப்படின்னா இப்போ வரக்கூடிய நிகழ்வு வந்து கிழக்கு காற்றின் கட்டுப்பாட்டை வந்து 24 தேதிக்கு கடந்து அது வரக்கூடிய நிகழ்வு வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். இப்போது இதே நிகழ்வு குமரிக்கடலில் இருந்து கொண்டு நமக்கு இப்போ மழைப்பொழிவு கொடுக்க போகிறது அப்படின்னும் போது ஏன் 25 காலகட்டங்கள் தாண்டி இந்த நிகழ்வு அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா மழைப்பொழிவு வட மாவட்டங்களில் பெரிதளவுக்கு ஏற்படுத்தாத ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னும் போது ஏன்னா கிழக்கு காற்றின் அளவுகளை அங்கே வந்து கட்டுப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இங்கே தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் அளவிற்கு ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்பது எதன் காரணமாக அமைய போகுதுன்னா தெற்கு நீராவி காற்றை கொண்டு வந்து குவிக்க போகுது தென் மாவட்டங்களில்.
குளிர்விக்கும் காற்றாக எப்பொழுதும் போல வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று நமது வட மாவட்டங்கள் ஊடாக பயணிக்க செய்து தென் மாவட்டங்கள் வழியாக செல்லக்கூடிய ஒரு தருணமாக அமையப்பெறும். இது வந்து இந்த நிகழ்வு தீவிரமடைந்து குமரிக்கடலை ஒட்டிய பகுதியில் அமைந்தால் இது ஒரு வாய்ப்பு. அதே போல் இது சற்றே லட்சத்தீவை ஒட்டிய பகுதிகளில் போயிட்டு தீவிரமடைஞ்சால் ஒரு பெரிதளவிற்கு தென் மாவட்டங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது ஒரு அமைப்பு. ஆனால் இப்போ வரைக்கும் தீவிரமடைய போகிறது. இது எந்த அளவுக்கு தீவிரமடைய போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து செஞ்ஞாரின் அமைப்பு புயலானது இன்னும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு வந்து அமைந்து அது எந்த அளவுக்கு அதனுடைய ரூட் ட்ராக்கை எடுத்து வரப்போகுது அப்படின்றது பார்த்துட்டு கண்டிப்பாக அது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது எந்த அளவுக்கு வரப்போகுதுன்றது உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா வானிலை காரணிகள் பொறுத்த வரைக்கும் அவ்வப்பொழுது மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையால் நிகழ்வுகள் வழித்தடம் அவ்வப்பொழுது மாறி மாறி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் உயரழுத்தம் எந்த இடத்துல அமைய பெறும் வாய்ப்பு இருக்குது, அது எந்த அளவுக்கு உயரழுத்தம் அந்த இடத்துல தீவிரமாக இருக்குது, அந்த தீவிரத்தை பொறுத்து அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறப் போகிறது. இந்த நிகழ்வு ஒரு அதிதீவிர நிகழ்வா இல்லை ஒரு தீவிர நிகழ்வு, ஒரு சற்றே தீவிர நிகழ்வாக இருக்கும் பொழுது நம்ம எதிர்பார்க்கப்படுகின்ற இடம் என்பது வட தமிழகம் முதல் டெல்டா வரை எதிர்பார்த்த ஒரு இடம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது எந்த அளவுக்கு அப்படி வரப்போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய நிகழ்வு நமக்கு ஒரு அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு நல்ல ஒரு சாதக சூழ்நிலையாக நல்ல ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கிறது. நம்ம இந்த அறிக்கையிலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு இங்கே நம்ம இருக்கிற இடத்துல மழைப்பொழிவு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இடம், அதை நான் உங்களுக்கு வந்து வீடியோவிலேயே நான் பதிவிட்டிருக்கேன். இது போல தான் ஆங்காங்கே தமிழகம் மற்றும் புதுவையில் பெரும்பாலான மாவட்டங்களில் அடுத்த ஒரு 3 தினங்களுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பு. அதாவது 24 தேதி காலகட்டங்கள் வரைக்கும் வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு படிப்படியாக தெற்கே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் வடக்கே மழைப்பொழிவு குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது கிழக்கு காற்றின் கட்டுப்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய நிகழ்விற்கு செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் பொழுது இங்கே வந்து மழைப்பொழிவு கண்ட்ரோல் ஆகிடும். அப்போ வந்து குளிர்காற்றின் சதவீதம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ வரைக்குமே கிழக்கு காற்றின் ஈர்ப்புகள் காரணமாகவும் தென் மாவட்டங்களில் அவ்வப்பொழுது தென் கடலோரத்தை ஒட்டி சரி டெல்டாவின் சில கடலோர தெற்கடலோர பகுதிகளுக்கு தெற்கு நீராவி காற்றின் குவிதலும் சேர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில் அங்கு கனமழை அதிகனமழை வரைக்கும் சில இடங்களில் பதிவதற்கான ஒரு வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக வரக்கூடிய மணி நேரங்களில் இன்னும் ஏதாவது வானிலையில் சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம உடனுக்குடன் நம்ம அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.